தேர்தல் ஆணையம் எல்லா மாநிலங்களிலும் அந்தந்த மொழிகளில் தெலுங்கு கன்னடம் கேரளா என்று ஒரியா மொழி போன்றவரை அங்கே அந்தந்த மாநில மொழி ரீஜினல் லாங்குவேஜில் வந்து தேர்தல் ஆணையம் விவரங்களை கொடுக்குது ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் ஆங்கிலத்தில் கொடுப்போன்றாங்க இது வந்து ஒரு மறைமுக தாக்குதல் தேர்தல் ஆணையம் மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டை மறைமுகமாக தாக்கி வந்தது இப்பொழுது நேரடியாக தாக்க ஆரம்பித்திருக்கிறது இதற்காக தமிழ் படிவங்கள் கொடுக்கப்படவில்லை உடனடியாக தேர்தல் ஆணையம் நாங்கள் அனுப்பும் செய்தியும் தமிழில் அனுப்புவோம் அவர்கள் கொடுக்கும் விவரங்களும் தமிழில் கொடுக்க வேண்டும் இதுதான் நாங்கள் சொல்லுகின்ற புகார் எழுத்துப்பூர்வமாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் எங்களுடைய மாநில நிர்வாகிகள் திரு தங்கபால் அவர்கள் முன்னாள் தலைவர் தலைமையில் தேர்தல் ஆணையத்திடம் சந்தித்து மனு கொடுக்க இருக்கிறார்கள் இது புகார் மனுவாக பதிவு செய்ய வேண்டும் இரண்டாவதாக எங்கள் கட்சியில் என்ன பிரச்சனையோ அதை நாங்கள் பேசி தீர்த்துக்கொள்வோம் தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவோ பாஜகவுக்கு ஆதரவாகவோ யாராவது பேசினால் அந்த புகாரை எங்கள் தலைமையிடம் தெரிவித்து விட்டோம் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நாங்கள் முழுமையாக நம்புகிறோம் ஆனால் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகளும் எங்களுடைய தோழமை கட்சிகளும் இந்த விஷயத்தை பெரிதுபடுத்த வேண்டாம் உள்கட்சி விவகாரத்தில் தயவு கூர்ந்து எந்தவித பிரச்சனையும் ஏற்படுத்த வேண்டாம் என்று வேண்டுகோளை வைக்கிறேன் ஏனென்றால் ஏற்கனவே நடவடிக்கைக்கு நாங்கள் பரிந்துரை செய்துவிட்டோம் தமிழ்நாட்டு மக்களை எந்த விதத்திலும் தலைகுனிவு ஏற்படுத்துவதோ தமிழ் மண்ணை தலைகுணை ஏற்படுத்துவதோ தமிழ்நாடு அரசு மீது தேவையில்லாத குற்றச்சாட்டுகளை சொல்லுவதோ உண்மையான தோழமை கட்சியான காங்கிரஸ் பேரியக்கம் அது யாராக இருந்தாலும் அனுமதிக்காது அந்த வகையில் இரண்டு மூன்று தினங்களாக பத்திரிகையில் நாங்கள் தொடர்ந்து ஊடகங்களிலே பதிவு செய்து வருகிறோம் தோழமை கட்சிகள் இதை தோழமை நட்போடு சொல்லுகிறேன் இதை இதோடு விட்டுவிட வேண்டும் இதை பெரிதுபடுத்த வேண்டாம் தான் தான் நான் என்ன புதுவெளியா ஒரு சம்பவம் நடந்திருக்கு அதற்கு நாங்கள் பரிகாரம் தேடுவதற்கு பத்திரிகை வாயிலாக எங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறோம் புகார் அளித்திருக்கிறோம் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று உறுதியாக நம்புகிறோம் இதை தோழமை கட்சிகள் பெரிதுபடுத்த வேண்டாம் இது யாருக்கும் நன்மை கிடையாது இது சங்கடத்தை தான் மேலும் மேலும் ஏற்படுத்தும் ரைட் அவங்களுக்கு சொல்லி கொடுத்தது அவர் பேசுறார் ஒரு ஒரு தாய் தந்தையும் பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறார்களோ அரசியல் தலைவர்கள் எப்படி வளர்க்கிறார்களோ அப்படிதான் பேசுவாங்க அவங்க கட்சியில சொல்லி கொடுக்கறது ஒருமையில பேசுங்க மரியாதை இல்லாமல் பேசுங்க அதனால அதை பேசுறாரு இல்ல ஒரு இல்ல திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் இருக்கின்ற இந்தியா கூட்டணி சமுத்திரம் போன்றது கடல் போன்றது சில அலைகள் அடைக்கத்தான் செய்யும் அலைகள் ஓயாது ஆனால் அடங்கிவிடும் ஆகவே இது சமுத்திரம் போன்ற கடல் போன்ற இந்தியா கூட்டணி என்பதில் சிறிய சிறிய அலைகளும் பெரிய பெரிய அலைகளும் அடிக்கத்தான் செய்யும் ஆனால் ஓய்ந்துவிடும் இதில் பிரச்சனை ஏதும் இருக்காது ஒரு சிக்கலும் கிடையாது பலமாக இருக்கும் வலிமையா இருக்கு ஜனநாயகம் என்பது இந்தியா தான் இருக்கு ஜனநாயகம் என்பது திமுக தலைமையிலான தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்தியா கூட்டணியில் வலிமையாக ஜனநாயகம் இருக்கு ஜனநாயகம் என்னன்னா டயலாக் டைலாக் பேசுறது பேசிக்கொண்டே இருக்கிறோம் இதனால வந்து குறை சொல்வதோ குற்றம் சொல்வதோ இல்லை அவர் அவர்களுக்கு உரியதே பேசுறாங்க டைலாக் அது பேச்சு உரிமை எழுத்துரிமை கருத்துரிமை எல்லா உரிமையும் இருக்கு அந்த உரிமையின் அடிப்படையில் பேசுறாங்கள கண்டி கூட்டணியில் எல்லளவும் எந்தவித பாதிப்பும் வராது அதே போன்ற நான்கரை ஆண்டுகளாக நடக்கின்ற ஆட்சி மீது ஒரு சில் சிறிய கல்லிந்தாலும் அதற்கு எதிர்வினை தோழமை கட்சிகள் ஆற்றும் வலிமையான பைலட் இருக்காங்க டெல்லியில ரெண்டு பைலட் இருக்காங்க ஏர்பஸ் ஏ த்ரீ எயிட்டி மாதிரி ஒருத்தர் ராகுல் காந்தி இன்னொருத்தர் மல்லிகார்ஜுன கார்கே இங்கே வலிமையான ஒரு பைலட் இருக்காரு அவர் தான் மு க ஸ்டாலின் மூன்று பேரும் சிறப்பாக தமிழ்நாட்டை இயக்கிட்டு இருக்காங்க இதில் எந்தவித பிரச்சனையும் கிடையாது அவருக்கு வெயிட் பண்ணி பார்க்குறாரு யாராவது வருவாங்களா காத்துட்டே இருக்காரு கதவு திறந்து வச்சுட்டு யாரும் போக மாட்டாங்க அங்கே அந்த விரக்தியின் விளிம்பில் அவர் இருக்கார் நாங்கள் அதுமாரி யாருக்கும் கொடுக்கறதில்லை ஓகே விருப்ப மனு என்ற கடைசி நாள் கோரிக்கைகள் வந்து கொண்டிருந்தால் இன்னும் ஒரு வாரம் நீடிக்க வேண்டும் என்று அதை தலைவரோடு பலி செய்து கொண்டிருக்கிறேன் மாலை அதை நீடிக்க முடியுமா இல்லை இதோடு முடித்துக் கொள்ளுகிறோமா என்று அறிவிப்பை செய்வோம் மீண்டும் ஒரு முறை குறிப்பாக தந்தி தொலைக்காட்சிக்கும் நியூஸ் தமிழுக்கும் ஒரு வேண்டுகோள் நேற்று என்னுடைய தொகுதியில் கோட்டூர் என்ற கிராமத்தில் அங்க இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள தோழர்களுக்கு ஒரு வழி பிரச்சனை இருந்தது அந்த வழி பிரச்சனைக்காக நீங்கள் சமரசம் செய்து வைகள் அழைத்தார்கள் அங்கே போய் தாசில்தாரிடம் பேசி கலெக்டரிடம் ஆர்டிஓடம் பேசி ஒரு மாதத்திற்குள் அந்த வழியை ஜிஓ போட்டு கொடுக்குறான்னு இருக்காங்க எமோஷனில் அவங்க எப்பவுமே கிராமத்தில் பேசுவாங்க உரிமையோட அது மாதிரி அவங்களுக்குள்ளேயே பேசி சமரசம் தீர்த்து வச்சுட்டு வந்திருக்கேன் நேற்றுக்கு இதை உடனே தந்தி தொலைக்காட்சியும் நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியும் முற்றுகை பாலிம்பரலாம் முற்று அதெல்லாம் வந்து தவறான செய்தி நம்மலாம் வர்ணாசிரமத்தை ஓய்ச்சு எவ்வளோ காலம் ஆயிடுச்சு மீண்டும் மீண்டும் அதை தலை தூக்குவதை அனுமதிக்க அனுமதிக்கக்கூடாதுன்றதாக இந்த தொலைக்காட்சிகளை தீர விசாரிங்க என்னையும் விசாரிச்சிருக்கலாம் என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம் அந்த செய்தி உடனே பிரேக்கிங் நியூஸ் எடுத்தோன்னு ஓ ஏதோ முற்றுகை விட்டாங்களோ தொகுதியில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா வீடுகளிலும் ஒரு பிள்ளையாக தான் நாங்கள் வளர்ந்து வந்திருக்கிறோம் அவர்கள் சொல்லும் வேலையை செய்வதற்கு அந்த வீட்டு பிள்ளையாக இருக்க நாங்கள் ஒரு எம்எல்ஏ நாங்கள் ஒரு எம்பி நாங்கள் ஒரு மந்திரி அந்த கிளவு இன்னைக்குமே கிடையாது ஒரு நாளும் ஒரு எம்எல்ஏ ஒரு தலைவர்னா நினச்சி பார்த்தது கிடையாது தோழமையோடு இருக்கிறோம் தொண்டனாக இருக்கிறோம் மக்களுக்கு இதை வந்து தயவு கொடுத்து வெரிஃபை பண்ணாமல் அறியப்படாது சொல்லுங்க சார் எல்லோருக்கும் ஆங்கில அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் நன்றி